வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். திருப்பத்தூரில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திமுக அரசை கண்டித்து மாவட்ட செயலாளர் கண்டன கோஷங்களை எழுப்பினார். இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகரின் அண்ணா சிலை அருகே அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிறுவனர் டிடிவி தினகரன் அறிவித்ததின் பேரில் மாவட்ட செயலாளர் தேர்போகி பாண்டி தலைமையில் திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக இளைஞர்களின் அரசு பணியிடங்களுக்கான கனவினை சிதைப்பதாகவும் அவர்களின் எதிர்காலத்தை சீர்குலைத்து வருவதாகவும் திமுக அரசை கண்டித்து மாவட்ட செயலாளர் தேர்போகி பாண்டி கண்டன உரையாற்றினார். தொடர்ந்து மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஜி த்ரீ செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.